ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ நாராயணாய. தினசரி ஆயிரக்கணக்கில் மக்கள் வரக்கூடிய இந்த கஷேத்திரம். நம்ம முன்னோர்கள் ஒவ்வொருத்தரும் இறக்கும் போது ஏன் நம்ம குழந்தைகள் இங்க வந்து நமக்கு பிண்டதானம் பண்ண மாட்டாங்களா, இங்க வந்து சிரார்த்தம் பண்ண மாட்டாங்களான்னு அதையே ஆசையாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கஷேத்திரம், புனித கஷேத்திரம். இங்க வந்து பிண்டதானம் சிரார்த்தம் பண்ணிவிட்டால் அவர்களுக்கு பித்ருதோஷத்திலிருந்து முக்தி கிடைக்கிறது என்று சனாதனிகளால் கூறப்படுவது, நம்ம குரு ஆச்சாரிகளால் கூறப்படும் ஒரு கஷேத்திரம். அதுதான் கயா கஷேத்திரம். இங்க தினசரி இவ்வளவு மக்கள் வராத பத்தி ஆச்சரியம் இல்லை. இந்த கஷேத்திரத்துல பித்ருபக்ஷம், அமாவாசைகள், இது மாதிரி ஒரு முக்கியமான திதிகள் கொடுக்கக்கூடிய நாட்கள்ல பாத்தீங்கன்னாக்க லட்சக்கணக்கில் மக்கள். அந்த திவ்ய கஷேத்திரம் தான், அந்த புனித கஷேத்திரம் தான் கயாஜி என்று கூறப்படும் அந்த கஷேத்திரம். கயாஜி வந்து எப்பையிலிருந்து ரெஃபரன்ஸ் இருக்கு. எல்லாரும் போய் சிரார்த்தம் பண்ற இந்த வழக்கம் கயாஜியில எப்ப ஸ்டார்ட் ஆச்சு, ஏன் ஸ்டார்ட் ஆச்சு, இதுக்கு அடித்தளமாக இருந்தது ஒரு ராட்சசன் தெரியுங்களா? ராட்சசன் ஒரு வரம் வாங்கின கதை. இத பத்தி நான் சொல்ல போறேன், கண்டிப்பா கேளுங்க. உங்க வீட்டுல நல்லது நடக்கும். இந்த வீடியோவை பாருங்க, நம்ம சேனல் Tamil Uthayan சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிபிகேஷன் பெல் பிரஸ் பண்ணுங்க. ஏன்னா இது மாதிரி நம்ம அடுத்தடுத்து இதற்கான கதைகள் கொடுக்க போறோம் உங்களுக்கு. சோ உங்களுக்கு நீங்க போய் அங்க போய் பண்ணணுங்கிறது மட்டும் இல்லாம, நீங்க உங்க போய் சிரார்த்தம் பண்றது மட்டும் இல்லாம, நீங்க ஏன் பண்ணணும், எதுக்கு பண்ணணும், எப்படி பண்ண வேண்டும் என்ற எல்லா விஷயங்களையும் நம்ம கொடுக்க போறோம். அதோட இல்லாமல் நீங்க வந்து கயா சிரார்த்தம் செய்ய வேண்டும், காசி யாத்திரை செய்ய வேண்டும் என்றால் நம்மளோட நம்பர் இங்க இருக்கு, நீங்க தொடர்பு கொள்ளலாம். அதுக்கு மட்டும் இல்லாமல் வேற ஏதாவது இது சம்பந்தமான கேள்விகள் இருந்தாலும் நீங்க நம்மளை தொடர்பு கொள்ளலாம். ஓகே, எப்பயுமே நம்மளால முடிஞ்ச உதவிகளை உங்களுக்கு செய்யறதுக்கு நம்ம தயாரா இருப்போம். கயா கஷேத்திரத்தோட ரெஃபரன்ஸ் நமக்கு பாத்தீங்கன்னாக்க ராமாயணத்துல இருக்கு. ஓகே, ராமாயணத்துல ராமர் சீதா இங்க வந்து, சீதா மாதா இங்க வந்து பிண்டதானம் செய்ய வேண்டும். ஏன்னா தசரதருக்கு முக்தி கிடைக்கிறதுக்கு, யாருக்கு? பகவானுக்கு தந்தையான தசரதர், அவருக்கு இன்னும் முக்தி கிடைக்கல. அவருக்கு கிடைக்கிறதுக்கு கயா சிரார்த்தம் செய்ய வேண்டும் என்று ராமர் முடிவு செய்ய, அவர் வரத்துக்குள்ள அவர் எனக்கு நேரம் வந்துருச்சு, எனக்கு வந்து முக்தி கொடு என்று சீத்தை கையால் சிரார்த்தம் செய்யப்பட்டு, சீத்தை கையால் பிண்டதானம் கொடுக்கப்பட்டு, அதை ஸ்வீகரித்து தசரத மகா சக்கரவர்த்தியாக இருந்த பிராமணின் அப்பா அவர் வந்து வைகுண்டலோகம் பதறன இந்த இடம், அதுக்கான ரெஃபரன்ஸ் ராமாயணத்துல இருக்கு. கயா கஷேத்திரம் இவ்வளவு ஒரு நம்ம சாதாரணமா நீங்க ஆத்துல சிரார்த்தம் பண்ணாலும் சரி, எந்த புனித கஷேத்திரமான இப்ப பத்ரிநாத்ல பண்றீங்க, ராமேஸ்வரத்துல பண்றீங்க, காசியில பண்றீங்க, எங்க பண்ணாலும் உங்க சிரார்த்தம் பண்ணும்போது என்ன சொல்லுவாங்கன்னாக்க, அக்ஷயவடம் அக்ஷயவடம் அக்ஷயவடம், கயா சிரார்த்தம் கயா சிரார்த்தம் கயா சிரார்த்தம் அப்படி என்று கூறப்படும் பெருமை மிக்க கயா. அங்க ஒரு முறை சிரார்த்தம் செய்து விட்டால் 180 நம்மளோட பீடிகள் முன்னோர்களுக்கு முக்தி கிடைத்து விடுகிறது. இதற்கு இன்னொரு உதாரணம் என்னவென்றால், இங்க வந்து எல்லா இடத்துலையும் நம்ம வந்து சிரார்த்தம் பண்ணும்போது, தவசம் பண்ணும்போது அப்பா அம்மாவுக்கு பண்றோம்னாலும் சரி, யாருக்கு நம்ம பண்றோமோ அவங்கள ஆவாகயாமி என்று நாம் கூப்பிடுவோம். இங்க வந்து கூப்பிடுறதே இல்லை. எங்க கயால, கயாஜியில நீங்க சிரார்த்தம் பண்ணும்போது உங்கள் முன்னோர்களை நம்ம கூப்பிடுறது இல்லை. ஏன் அப்படின்னாக்கா அவங்க ஏற்கனவே அங்க இருக்கிறார்கள், அங்க இருந்து காத்துட்டு இருக்காங்களாம். நம்ம குழந்தைகள் யாராவது இங்க வரமாட்டாங்களா, நம்ம சந்ததிகள்ல யாராவது இந்த கயாஜிக்கு வந்து இங்க சிரார்த்தம் கொடுக்க மாட்டார்களா, கொடுத்து விட்டால், பிண்டதானம் செய்து விட்டால் இங்க இருக்கிற யமலோகத்துல இருக்க கஷ்டத்திலிருந்து விடுபட்டு நமக்கு வைகுண்ட லோகம் கிடைத்து பெருமாளின் சரணாகதி அடைந்து விடுவோமே என்று ஏங்கி கொண்டிருக்கிறார்கள். அதனால அங்க வந்து ஆவாகயாமியே கிடையாது. நீங்க வந்து நேரா பிண்டதானம் தான் கொடுப்பீங்க. இதை பத்தி அடுத்த வீடியோல நம்ம டீட்டெயிலாகவும் சொல்லுவோம். இந்த கயாஜி பேர் எப்படி வந்தது என்றால், இங்க வந்து ஒரு அரக்கன், ராட்சசன். அந்த பெரிய உடம்பு, பெரிய உடம்பு, ஆள் பார்த்தீங்கன்னா உயரம் பெருமன் இப்படி பிறந்தது வந்து ராட்சச சந்ததியில. ஆனா மனசு இருக்கே சனாத்தனியோட மனசு. பேரு வந்து கயா ராட்சசன்னு பேர், கயா ராட்சஸ். கயா ராட்சஸ்க்கு ரொம்ப வருத்தம். எங்க போனாலும் மக்கள் பயந்துட்டு ஓடுறாங்க, இங்கேயும் அங்கேயும், ஐயோ ராட்சசன் வந்துட்டான், ராட்சசன் வந்துட்டான். ஆனா ராட்சசன் கிடையாது மனசுல, சனாத்தனி. தேவர்களுக்கெல்லாம் உபச்சாரம் பண்ணக்கூடிய பெருமாளை, எல்லா பெருமாள்களையும் வழிபடக்கூடிய, மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று துடிக்கக்கூடிய உள்ளம் படைத்த கயாசுரன். ஆனா யாருக்கும் தெரியாது. பார்த்தா இவ்வளோ பெரிய ஆள், மலை மூவாரா மாதிரி இருக்கு, அந்த ஆள் வந்தா எல்லாம் பயந்துட்டு ஓடுறாங்க. இத பார்த்து பார்த்து விரக்தி அடைஞ்ச கயாசுரன், நான் வந்து நாராயணனுக்கு தவம் இருக்க போறேன், என்னோட இஷ்ட தெய்வமான நாராயணனுக்கு தவம் இருக்க போகிறேன், நான் தவம் இருந்து நான் வந்து நல்ல காரியங்கள் நிறைய செய்யணும்னு வரம் வாங்க போகிறேன். வரம் வாங்கினால் என்னை கண்டு பயப்படுபவர்கள் இனிமேல் பயப்பட மாட்டார்கள். என்னை வந்து ராட்சசன்னு நினைக்காம என்னை வந்து நல்லதை செய்யறவங்கிற பேர்ல என் பேர்ல எப்போது மக்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்ற எண்ணத்தோடு கயாசுரன் மரத்தடியில உட்கார்ந்து ஓம் நமோ நாராயணாய, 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 ஓம் நமோ நாராயணாய என்று கடுமையாக தவம், கடுமையான தவம். தேவலோகம்லாம் ஆடுது.
தேவர்கள் ஓடிப்போய் பிரம்மாட்ட சொல்ல, பிரம்மா சிவன் எல்லாரும் வந்து விஷ்ணு பகவானை எழுப்பி, நாராயணா உன் பேரையே ஜபித்துக் கொண்டிருக்கிறானே இந்த ராட்சசன், போயிட்டு வரம் கொடுத்துட கூடாதா, என்ன வேணும்னு கேட்டு எங்களால தாங்க முடியல, கொஞ்சம் தயவு செஞ்சு உங்க பக்தருக்கு வரம் கொடுத்து அவர் தவத்தை முடித்து வைத்து விடுங்கள் என்று எல்லோரும் கேட்க, புன்முறுவலோடு அங்கு வருகிறார் நாராயணன். எப்படி கையில கதா, சங்கு சக்கரத்தோட, தாமரைப்பூ அலங்காரத்தோட வரார் பெருமாள். வந்து கயாசுரனோட ஆழ்ந்த தியானத்திலிருந்து எழுப்பி, கயாசுரா உன்னுடைய தவத்தை நான் மெச்சினேன், உன்னை போல் தவம் செய்ய இனிமே மக்கள் பிறந்து வரணும், உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள், நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று நின்றான் நாராயணன். நாராயண பெருமாளை பார்த்த உடனே கை கூப்பி கண் கலங்கி நின்றான் கயாசுரன். தெய்வமே, என் இஷ்ட தெய்வமே நாராயணா, உன்னை காண்பதே ஒரு வரத்தின் பலன். அப்படியாக எனக்கு வரம் கிடைத்து விட்டது. இருந்தாலும் எனக்கு வந்து நீங்க வரம் கொடுக்கணும் அப்படின்னு நீங்க சொன்னதுனால நான் கேட்கிறேன், தெய்வமே, இந்த உலகத்துல இருக்கிற புண்ணிய கஷேத்திரங்கள் தீர்த்தங்கள் எல்லாம் என் உடம்புக்குள்ள வந்துடணும். அதோட மட்டும் இல்லாமல் நீங்களும் என் மனதில் எப்போதும் என்னோட இதயத்தில் இருக்க வேண்டும். அதனால் என்னை பார்ப்பவர்களுக்கெல்லாம் முக்தி கிட்டும். என்னை பார்த்தா போதும் தீர்த்த யாத்திரைக்கு போன பயன், என்னை பார்த்தால் போதும் அவர்களுக்கு நாராயணனே தரிசித்த பலன் கிடைத்துவிடும். ஏனால் நீங்க என்னோட இதயத்தில் இருப்பதால். அதனால் என்னை பார்ப்பவர்களுக்கு நல்லது நடக்கும், அவர்கள் பாவ விமோசனமாகும். அவர்களுக்கு உடனே அவர்கள் வைகுண்டத்தில் உங்களுடைய சரணாகதிக்கு அடைய வந்து விடுவார்கள். ஆண்டவா, எனக்கு இந்த வரம் மட்டுமே கொடுங்கள், நான் எல்லாருக்கும் நல்லது செய்ய விரும்புறேன், எனக்கு வேற எதுவுமே வேண்டாம் என்று கேட்க கயாசுரன் புலகாங்கிதம் அடைந்தார் பெருமாள். தனக்குன்னு எதுவும் கேட்கல, உக்காந்து என்ன மாதிரி ஒரு வைஷ்ணவ பக்தன் பாருங்க. ஆனா பிறந்தது ராட்சச குலம், ஆனா வைஷ்ணவன் தனக்குன்னு எதுவும் கேட்கல. இவ்வளவு நாள் கடுமையான தவம் இருந்து அடுத்தவர்களுக்கு பாவ நிவர்த்தியாகணும்னு கேட்டிருக்கான். பெருமாள் ஒரே சந்தோஷத்தோட, கயாசுரா உன்ன மாதிரி கேட்கறதுக்கு யாருமே கிடையாதுப்பா, உனக்குன்னு எதுவுமே கேட்கலையே, கொடுத்தேன் கேட்டதை என்று செல்கிறார் பெருமாள். கயாசுரனுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்ப போய் வீட்டுக்குள்ள உட்கார்ந்து இருக்கலாம், ஆத்துக்குள்ள உட்கார்ந்துட்டு என்ன பார்க்க வரவாளுக்கெல்லாம் நான் வெளில டிக்கெட் போட்டிருக்கேன், எல்லாரும் உள்ள வரலாம், வந்தா உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா கயாசுரன் வந்து மனசு இருக்கே, அது கயாசுரனை போலவே பெரிய விஷாலமானது.
அதனால என்ன ஆச்சுனாக்க, கயாசுரன் தன் இல்லத்தில் இருந்தால் பார்ப்பவர்களுக்கு அவ்வளவு தூரம் பயன் இருக்காது. ஏன்னா எல்லாரும் வந்து பார்க்கணும், கஷ்டமா இருக்கும்னு சொல்லிட்டு இந்த பிருத்திவியையே, இந்த பூலோகத்தையே சுத்தி சுத்தி வர ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா என்று இந்த பூலோகத்தையே சுத்தி வருகிறார். எல்லாரும் பார்க்கிறாங்க. பார்க்கிறவங்களுக்கெல்லாம் பாவ நிவர்த்தி, பார்க்கிறவங்களுக்கெல்லாம் வைகுண்ட பிராப்தி. இது தவிர யாராவது வந்து பாவம் செய்தவர்கள், யாரோ கொலை செய்வான், கொல்ல செய்வான், இவன்லாம் ஓடி வந்து கயாசுரனை எப்படியாவது பார்த்துட்டா நமக்கு முக்தி கிடைச்சிரும், நம்ம செஞ்ச தப்பு எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஓடி வந்து கயாசுரனை பார்ப்பார்கள். அவர்களுக்கும் முக்தி கிடைச்சது. இவர் ஒரு காலத்துல என்ன ஆச்சுன்னாக்க, இங்க பூமியில மறுபிறவி மூலமாக நம்ம வருகிறோம் இல்லையா? நம்ம செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு கணக்கு தீர்க்கப்பட்டு மீண்டும் இங்கே ஜன்மம் எடுக்கிறோம். வாழ்க்கையில நல்லது செஞ்சவன் சொர்க்கம் செல்கிறான், கெடுதல் செய்தவன் நரகம் செய்து அதோட தண்டனை அனுபவிக்கிறான். அதே மாதிரி சொர்க்கத்துல செஞ்சு நான் செஞ்ச நல்லதுக்கெல்லாம் சுகபோகங்களை அனுபவித்து மீண்டும் திரும்பி வருகிறார்கள். ஒண்ணு வந்து தங்கச்சங்கிலி கைக்கு, இன்னொன்னு இரும்பு சங்கிலி. முடிச்சிட்டு திரும்ப இங்க வந்துடணும் பூலோகத்துக்கு. ஆனா வைகுண்டத்திற்கு போனால் அவர்கள் திரும்புவதே இல்லை. பெருமாளோட சரணாகதி அடைந்து விட்டார்கள் என்றால் அவர்களுக்கு திரும்ப வர வேண்டியதே இல்லை. அதனால இப்ப என்ன ஆச்சுன்னாக்க, அங்க போய் மக்கள் எல்லாரும் கயாசுரனை பார்த்து முக்தி அடைந்து வைகுண்டம் சென்று நாராயணன் திருவடியே சரணம் என்று அடைந்து விடுகிறார்கள். அப்ப மகாலட்சுமி, லட்சுமி நரசிம்மன், லட்சுமி நாராயணன் கடாட்சம் அவருக்கு கிடைக்க மீண்டும் அவர்களுக்கு இந்த புனரபி ஜனனம் புனரபி மரணம் என்று கூறுவோமே, அடுத்த ஜென்மம் அடுத்த ஜென்மம் அடுத்த ஜென்மம் என்று அதிலிருந்து அந்த செயினே அறுந்து போய் அவர்கள் அங்கேயே தங்கி விடுகிறார்கள். ஆனா இதனால என்ன நடந்ததுன்னா, பூலோகத்துல விவஸ்தா இருக்கே, இந்த பிறந்து வளர்ந்து திரும்பி இந்த மானுட பிறவி மற்ற பிறவிகள்லாம் பிறந்து இந்த பூலோகத்தை வந்து நடத்திட்டு இருக்கணும் இல்லையா, அதையெல்லாம் நின்னு போச்சு. இப்ப பிரம்மா வந்து திரும்ப திரும்ப மக்களை படைக்கிறார், திரும்ப திரும்ப மக்களை படைக்கிறார், திரும்ப திரும்ப வேற உயிரினங்களை படைக்கிறார். யாருக்கெல்லாம் கயாசுரனின் தரிசனம் கிடைத்ததோ அவர்கள் எல்லாம் திரும்பி போயிடுறாங்க, திரும்பி வரதே இல்லை, அவங்க வைகுண்டம் போயிட்டு. இதனால யமலோகத்துல பார்த்தா யமனுக்கு வேலையே போயிடும் போல் இருக்கு, யாருமே வரதில்லை யமலோகத்துல. கண்ட கண்ட பாவிகள், கொலை பண்ணவன் கொல்ல அடிச்சவன் எல்லாரும் கயாசுரனை பார்த்து முக்தி அடைஞ்சிடறான். இப்படி இருக்க தேவர்கள் எல்லாம் வந்து பிரம்மாவிடம் போய் சொல்கிறார்கள். பிரம்மா ஏற்கனவே வந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்கார், எப்ப பார்த்தாலும் திரும்ப திரும்ப ப்ரொடியூஸ் பண்ண வேண்டியிருக்கு மக்களை. ப்ரொடியூஸ் பண்ணாக்க அவங்க வந்து கயாசுரனை பார்த்துட்டு வைகுண்டம் போய் விடுகிறார்கள்.
போய் பிரம்மாவிடம் கேட்க, பிரம்மா வந்து இவனை வந்து இப்படி சுத்தி விட்டுட்டே இருந்தாதான் பிரச்சனை. ஓகே, இவனை ஒரு இடத்துல நான் வச்சுக்கிறேன், கவலைப்படாத அப்படின்னு சொல்லி நான் வந்து என்ன பண்றேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கயாசுரன் வந்து அப்படியே போயிட்டு இருக்கு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. கயாசுரன் இப்ப எல்லாரும் பார்க்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அந்த கயாசுரன், தேவர்களுக்கெல்லாம் பூஜை செய்யக்கூடிய கயாசுரன், எல்லா இந்த திரிதேவர்களுக்கும் பிரியமானவன். அந்த கயாசுரன் முன்னாடி பிரம்மாவே வந்து தோன்றி, கயாசுரா, நான் உங்ககிட்ட ஒரு வரம் கேட்க வந்திருக்கேன் பாங்கிறார். கயாசுரன் ஆடி போயிட்டான். தெய்வமே, என்னிடம் வரம் கேட்க வந்தீர்களா? என்ன வேண்டும் கூறுங்கள், என்னால் இயன்றதை நான் செய்து விடுவேன், கேளுங்கள் கேளுங்கள் என்று கூற பிரம்மா சொல்றாரு, நான் வந்து இங்க வந்து ஒரு பெரிய யாகம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், ஹோமம் வளர்த்து. ஆனா ஹோமம் வளர்க்கறதுக்கு நமக்கு ஒரு புனிதமான இடம் தேவை. ஆனா இந்த புனிதமான இடம் தேவைன்னு பார்க்கும்போது உன்னை விட புனிதமான ஒரு ஆள் இங்க கிடையவே கிடையாது. எல்லா தீர்த்தங்களும் புனித தீர்த்தங்களும் உன் உடம்பில் இருக்கின்றன, நாராயணின் வாசம் இருக்கிறது. அதனால் நீ வந்து படுத்துக்கோ, நான் உன் மேல ஹோமம் பண்றேன் என்று கூற ரெண்டு கையில் கூப்பி கயாசுரன் சொல்கிறான், தெய்வமே, கண்டிப்பா பிரம்மதேவரே, இதை விட எனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது, நீங்கள் வாருங்கள், ஹோமம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி கீழே படுத்துக்கொள்ள கயாசுரன் மேல ஹோமம் நடக்குது. இது நடந்துட்டே இருக்கு, நடந்துட்டே இருக்கு. இந்த ஹோமம் முடிஞ்சா, ஏன்னா ஆடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கார். யாரு? பிரம்மா சொல்லியிருக்கார், நான் வந்து ஹோமம் பண்ணும்போது நீ இங்க எங்க சுத்திட்டு இருக்க கூடாது, சுத்தினா எனக்கு தொந்தரவாகும், நான் மனசை வந்து லயிச்சு நான் பண்ணணும், அதனால நீ படுத்துட்டே இருக்கணும்னு சொல்ல படுத்துட்டே இருக்க. இப்ப பிரம்மலோகத்துக்கே அவருக்கு போக முடியல. ஏன்னா இவர் வந்து எழுச்சி போனாருனாக்க கயாசுரன் திரும்ப நடக்க ஆரம்பிச்சிருவான். அதனால அப்படியே உட்கார்ந்து அங்க யாகம் பண்ணிட்டே இருக்கார், ஹோமம் பண்ணிட்டே இருக்கார். இப்ப தேவர்கள் எல்லாம் வந்து கயாசுரனை வந்து பிரம்மாவுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று, இவர் இல்லாட்டி இவர் ஹோமத்திலிருந்து எந்திரிக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லா தேவர்களும் வந்து அப்படியே கையில ஒருத்தர், கால்ல ஒருத்தர், உடம்புல ஒருத்தர், தொந்தியில ஒருத்தர் அப்படின்னு எல்லா இடத்துலயும் நிக்கிறாங்க. எங்க? கயாசுரன் மேல நின்னுட்டு எல்லாரும் ஹோமத்துல பார்ட்டிசிபேட் பண்றாங்க. நிக்க பார்ட்டிசிபேட் பண்றது ஒரு பாவம், ஆனா அது மேல வெயிட் போட்டு கயாசுரனை தாங்க முடியாம பண்ண வைக்கணும் என்று தன்னோட எல்லா முயற்சிகளும் பண்ணுகிறார்கள் தேவர்கள். அதுல தோற்று போகிறார்கள், அவர்களால முடியல. கயாசுரன் அப்படியே நாராயண நாமத்தில் லயத்து அப்படியே படுத்துக் கொண்டிருக்கிறார். இனிமே வந்து ஹோமம் முடியவே முடியாது போல இருக்கே, பிரம்மலோகத்துக்கே போக முடியாது போல இருக்கேன்னு சொல்லி தேவர்கள் எல்லாம் சிவபெருமானை பிரார்த்திக்க சிவபெருமான் வந்து சொல்றாரு, இதை வந்து நம்மளாலாம் எதுவும் பண்ண முடியாது. கீழே படுத்திருக்கானே கயாசுரன், இவன் நாராயணனோட பரமபக்தன், அதனால அந்த நாராயணனையே கூப்பிடுங்கள், இங்க அவரே வந்து இதற்கு தீர்வு காண்பார். ஏன்னா நாராயண நாமத்திலேயே லயித்து படுத்திருக்கிறார். மேல ஹோமம் நடக்கிறது, பிரம்மா தேவர்கள் தேவாதி தேவர்கள் எல்லாரும் இருக்க, இப்ப எல்லாரும் சேர்ந்து நாராயணனை ஆவாகனம் செய்கிறார்கள். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா என்று நாராயண பகவான் அங்க விஷ்ணு பகவானே கையில் கதை சங்கு சக்கரத்தோடு அலங்கார பிரியர் விஷ்ணு பகவான் அலங்காரம் அழகா அலங்காரத்தோடு அங்க வந்து அவன் நெஞ்சில் கால் வைத்து நிற்கிறார். அதை பார்த்த உடனே கயாசுரனுக்கு ஒரே சந்தோஷம். தெய்வமே, நீங்களும் வந்து விட்டீர்களா, நீங்களும் வந்து விட்டீர்களா ஆண்டவா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா என்று கயாசுரன் இரு கைகளாலும் கும்பிட நாராயணன் சொல்கிறார், அப்பா கயாசுரா, உன்னால இந்த பூலோகத்தோட நிலைமையே ரொம்ப கெட்டு போக ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் பாவம் செஞ்சவெல்லாம் மேல வந்துடுறான், எல்லாருக்கும் மறுபிறவி இல்லாம போயிடுது. அதனால நீ இங்கேயே இருக்கணும், அதனால நான் உன்னை கீழே கொண்டு போறேன் பாதாளத்துக்கு. ஆனா நான் உன்னை கொல்ல மாட்டேன். ஏன்னு கேட்டாக்க, நீ எப்பயுமே வந்து நல்லதுதான் பண்ணிருக்க மக்களுக்கு. இதுல வந்து நீ இப்படி நடக்க வேண்டும் என்று நினைக்கவில்லை. இது மாதிரி பூலோகத்துல வந்து எல்லாம் கெட்டு போனப்பெல்லாம் நீ நினைக்கல. மக்களுக்கு வந்து பிறவி இல்லாம பிரம்மா வேலை செஞ்சுட்டே இருக்கணும், யமனுக்கு வேலை இல்லாம போகணும், இப்படியெல்லாம் நீ நினைக்கவில்லை. ஆனா இது வந்து நீ செய்யறதோட அவுட்கம். அதனால எனக்கு உன்னை இங்க அப்படியே இங்க பதிச்சிட போறேன் இந்த இடத்துல என்று கூற கயாசுரன் சொல்றேன், ஆண்டவா என்னை அப்படியே கல்லாக்கி விடுகிறார்கள். 5 கோஷ தூரமா. யாரு? கயாசுரனோட உடம்பு வந்து ரொம்ப விசாலமான உடம்பு, அப்படியே என்னை இங்க கல்லாக்கி விடுகிறார்கள் அப்படி என்று கூற நாராயணன் மீண்டும் கூறுகிறார், கயாசுரா உனக்கு என்ன வர வேண்டும் கேட்டுவிடு. எப்பயுமே என் பேரை சொல்லிட்டு இருந்தேப்பா, உனக்கு என்ன வர வேணும்னு கேளு என்று கேட்கும் போது கயாசுரன் சொல்கிறான், தெய்வமே எனக்கு ஏதாவது ஒரு வரம் கொடுக்கணும்னாக்க யார் வந்து இங்க வந்து சிரார்த்தம் பண்ணாலும், இங்க வந்து எல்லா புண்ணிய கஷேத்திரங்களும் இருக்கக்கூடிய என் உடம்புல நீங்களும் எப்போதும் இருக்கக்கூடிய என்னோட இதுல இதயத்திலேயே இருக்கிறதுனால இங்க வந்து யார் வந்து சிரார்த்தம் பண்ணாலும், இங்க வந்து யார் வந்து பிண்டதானம் செய்தாலும், இங்க வந்து யார் வந்து ஒரு எள்ளு தண்ணி விட்டாலும் போதும், அவர்களுக்கு முக்தி கிடைத்து விட வேண்டும் ஆண்டவா. அவர்களுக்கு மட்டும் இல்ல, செய்யறவங்களுக்கு முக்தி கிடைக்கணும். அவங்க சந்ததியில 180 பீடிகள் என்று கூறுவோமே முன்னோர்கள், ஆன்சிஸ்ட்ரி, எல்லாருக்கும் முக்தி கிடைத்து விட வேண்டும் ஆண்டவா, அதற்காக எனக்கு வரம் கொடு என்று கூற அப்படியே கண் கலங்கிட்டார் பெருமாள். கயாசுரா, நீ வாழும் போதும் உனக்குன்னு எதுவும் கேட்கலப்பா, இப்ப நான் உன்னை வந்து கல்லாக்க போறேன், அப்படியும் நீ எதுவும் உனக்குன்னு கேட்கல, மத்தவங்களுக்குன்னே கேட்கிறியே, ஆஹா உன்னை போல யார் இருந்திருக்காங்க இது முடிய என்று கூறி, கயாசுரா உன் இஷ்டம் போலவே இந்த இடம் இங்க வந்து யாரு சிரார்த்தம் பண்ணாலும் எல்லாருக்கும் நல்லது நடக்கும், எல்லாருக்கும் மோட்சம் கிட்டும், எல்லாருக்கும் அவங்க சந்ததிகள் எல்லாருக்கும் வைகுண்டம் கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. தந்தேன் தந்தேன் ததாஸ்து என்று வரத்தை கொடுக்கிறார் பெருமாள். அதோட மட்டும் இல்லாம அவருக்கு மனசு இன்னும் அடங்கல. அவர் சொல்றார், கயாசுரா இந்த கஷேத்திரம் இருக்கே, உன் உடம்பே கல்லாச்சு, இந்த கஷேத்திரம் இருக்கே, இதுக்கு பேர் வந்து கயாஜி என்று மக்கள் அழைப்பார்கள். இந்த ஏன்னா உன் பேரோட சேர்ந்து இருக்கும், இங்க வந்து உன்னாலத்தான் இங்க வந்து எல்லாருக்கும் முக்தி கிடைக்கிறதுன்னு தெரியறதுக்காக இதுக்கு பேர் கயாஜி என்று இருக்கும் என்று கூற, கயாசுரன், ஆண்டவா நீங்க உங்க காலை என் மேல வைத்திருக்கிறீர்கள், இந்த பாதம் அப்படியே இருந்து விடட்டும், இங்க வந்து உங்களோட நீங்க எப்பயுமே என் மேல் இருக்க வேண்டும், அந்த வரம் எனக்கு ஒன்று கொடுங்கள் ஆண்டவா என்று கூற, அவருக்கு இன்னும் அப்படியே தந்தேன் தந்தேன் என்கிறார் நாராயணன். தந்தேன் தந்தேன் என்று கூறிய இப்ப அதனால்தான் பாத்தீங்கன்னா இந்த கல்லு மேல, அதான் கயாஜிவில கயாஜியே கல்லாயாச்சு. யாரு? கயாசுரன். அங்க மேல பாத்தீங்கன்னா விஷ்ணு பாதம், விஷ்ணு பாதம். அந்த விஷ்ணு பாதத்தை நீங்க காலையில போனாக்க அங்க மக்கள் வந்து பிண்டம் போட வருவார்கள். சாயந்தரம்லாம் பார்த்தா அங்க பார்க்கவே முடியாது, இடம் எல்லாம் பிண்டம் வந்துடும். ஓகே, அங்க போய் தொட்டு கண்ணில் வைத்து கொண்டு வருவதற்கு விஷ்ணு பகவானை ஸ்பரிசம் செய்த பாக்கியம் கிடைக்கும். அந்த விஷ்ணு பாதம் முக்தி நிச்சயமான இந்த இடம். கயாசுரன் கேட்ட வரத்தால் நம் முன்னோர்களுக்கெல்லாம் முக்தி கொடுக்கும் புனித ஸ்தலம். அதோட இல்லாம அங்க என்ன அப்படின்னு கேட்டா பெருமாள் சொல்றார், நீ வந்து இங்க இருப்ப பிரத்யட்சமா. இங்க வந்து என்ன அப்படின்னு கேட்டாக்க, யார் இறந்தாலும் அந்த விஷ்ணு பாதம் முன்னாடி வந்து நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. ஏன்னாக்கா அங்க வந்து பக்கத்திலேயே சுடுகாடு, அந்த இடம்லாம் சுடுகாடு தான் அது. ஓகே, இந்த பிண்டம் போகும் ராட்சச யோனியில பிறந்ததுனால இந்த பிண்டமும், பிண்டம் இங்க கிடைக்குது இல்லையா, இந்த பிண்டமும் முண்டமும் உனக்கு அர்ப்பணமாகும் என்று பெருமாள் கூற, அதோட இல்லாம அவருக்கு இன்னொரு இதுவும் தரார். என்ன அப்படின்னாக்க, இங்க என்னைக்காவது ஒரு நாள் இந்த பூலோகத்துல என்னைக்காவது ஒரு நாள் முண்டமோ பிண்டமோ இங்கு வரவில்லை என்றால் கயாசுராணி திரும்ப வரலாம் இங்கு என்று ஆசிர்வதிக்கிறார். இதுதான் கயாசுரனின் இது. அதனால அங்க வந்து முண்டமும் பிண்டமும் வராம இருந்த நாளே கிடையாதாம். எத்தனை நாளா? எத்தனையோ யுகமா. இதுதான் கயாசுரனின் கதை.
அதனால் நண்பர்களே, இது விஷ்ணு பகவான் வாக்கு. இது நம்ம அசுரன் சொன்னா, நாராயண பக்தியில் அசுரன் சொன்னா நமக்கு பிரகலாதனை தெரியும், நமக்கு பலி சக்கரவர்த்தியை தெரியும். ஆனா நமக்கு கயாசுரனை தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை பல பேருக்கு. அதனால்தான் கயாவுக்கு இவ்வளவு பெருமை. அதுக்கு காரணமே கயாசுரன் தான். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா என்று எப்போதும் ஜபம் செய்து கொண்டிருந்த ஒரு ராட்சசன். நண்பர்களே, நீங்க கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குறீங்கன்னாக்க இந்த கயாஜிக்கு வர வேண்டும். வந்து அங்கு பால்குனி நதியில் கரையில் நீங்கள் உட்கார்ந்து சிரார்த்தம் செய்ய வேண்டும், விஷ்ணு பாதத்தை தரிசனம் செய்ய வேண்டும், விஷ்ணு பாதத்தை ஸ்பரிசம் செய்ய வேண்டும், கயாசுரனோட கருணையை உணர வேண்டும். அங்குதான் அக்ஷயவட மரம் இருக்கிறது. அக்ஷயவடத்துல சிரார்த்தம் நடக்கும், அக்ஷயவடத்துல பிண்டதானம் நடக்கும். இதெல்லாம் செஞ்சாக்க உங்களுக்கும் பித்ருதோஷத்திலிருந்து முடிவு கிடைக்கும், பித்ருதோஷத்திலிருந்து விமோச்சனம் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கும் வைகுண்ட பிராப்தி கிடைக்கும். அது மட்டுமல்ல, உங்கள் முன்னோர்களில் 180 பீடிகளுக்கு எல்லாருக்கும் வைகுண்ட பிராப்தி கிடைக்கும். இங்க அதாவது நம்ம அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ நம்ம புத்திரன். ஆனா எப்ப இங்க நம்ம சிரார்த்தம் செய்கிறோமோ அப்ப நம்ம அப்பா அம்மாலாம் கையெடுத்து கும்பிட்டு சொல்றாங்களாம், அப்பா என்னை காப்பாத்தினியப்பா, இங்க நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேனப்பா, என்னை காப்பாத்தி வைகுண்ட லோகம் கொடுத்தியே, நீ என் புத்திரன் இல்லை, என்னோட சத்புத்திரன் என்று கூறுகிறார்கள், ஆசிர்வதிக்கிறார்கள். அதனால எல்லா நல்லதும் நடந்து நீங்களும் உங்கள் குழந்தைகளும் உங்கள் குடும்பமும் எப்போதும் முன்னோர்களின் அருளாசியோடு வாழ்வீர்கள். பெருமாளோட கடாட்சம் உங்க மேல எப்போதும் இருக்கும். நாராயணனோட நல்லருள் உங்கள் மீது எப்போதும் இருக்கும். அம்மாவோட ஆசீர்வாதம் உங்கள் மீது எப்போதும் இருக்கும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. நீங்க கயாவுக்கு வரணும்னாலும், கயா சிரார்த்தம் பத்தி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நமக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணலாம், இங்க காமெண்ட் பண்ணலாம். நம்மளால முடிஞ்ச முடிய எல்லா உதவிகளும் பண்ணுவோம். எல்லா நல்லதும் நடக்கட்டும். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.